உங்களை இன்ஸ்பயர் பண்ண authors, who are your favourite authors, whose books you read more when it comes to, of course Bible is the book that you read most, but books மற்றவங்களுக்கு வந்து which author?
அதில் கொஞ்சம் லிஸ்ட் பண்ணணும்னா, not necessarily in the order of importance or significance, Oswald J. Smith என்னுடைய ஒரு பெரிய. He was a Canadian pastor, the founding pastor of the People's Church in Toronto. He was a missionary statesman. He was a weakling. He was rejected by the mission board to go as an overseas missionary. அப்போ தான் அவர் சொன்னார், "If you cannot go, send somebody." அதான் அவர் அந்த கோ ஆர் சென்டுன்னு அந்த வேர்ட்ஸை காயின் பண்ணது அந்த ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித். அவருடைய கேஸில் தான் அவர் அதை காயின் பண்ணார். ஆஸ்வால்ட் அவருடைய புக்ஸு அதெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. இப்போ ரொம்ப நாளாக அவருடைய புக்ஸு பேஷன் ஃபார் சோல்ஸ் எல்லாம் பிரிண்டில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இஎல்எஸ்ல நிறைய சொல்லி இல்லை, இப்போ வந்து அது ரீப்ரிண்ட் வந்துருச்சு. பேஷன் ஃபார் சோல்ஸ், ஆத்தும வாஞ்சை, அந்த புக் வந்துருச்சு. அது மாதிரி சேலஞ்ச் ஆஃப் மிஷன்ஸ் நிறையா. அது எனக்கு ஒரு பெரிய ஆத்தர். இன்னொரு ஆத்தர் வந்து Oswald Sanders. He was the executive director of Overseas Missionary Fellowship. அவர் எழுதின நிறையா புக்ஸில் கிளாசிக் வந்து ஸ்பிரிச்சுவல் லீடர்ஷிப். அது லீடர்ஷிப் பற்றி ஒரு பெரிய நிறையா புக், பேஸ்கெட் ஃபுல்ஸ் ஆஃப் புக்ஸ் நான் வாசிச்சிருக்கிறேன். பட் அந்த Oswald Sanders spiritual leadership, the salute, அதை அடிச்சிக்க முடியாது. It's really great, Oswald.
அவர்கிட்ட அந்த சீரீஸ் இருக்குல்ல, ஸ்பிரிச்சுவல் டிசைபிள்ஷிப்பு, ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி.
ஆமாம், நிறையா இருக்குது. அதில் அந்த ஸ்பிரிச்சுவல் லீடர்ஷிப்பில் இந்த நெகேமியாவிலேருந்து லெசன்ஸ் எடுத்திருக்காரு. ரொம்ப அவர் எனக்கெல்லாம் வந்து it was heart searching. இப்போ ஏதோ ஒன்று பார்த்தா நம்மளை வந்து அதை மாற்றணும், சர்ச் பண்ணணும், நெசசரி it should scorch us. அது அவருடைய புக்ஸ் அந்த மாதிரி. அடுத்தது டிஎல் ஆஸ்போன். அவர் நிறைய எழுதுவார். அவருக்கு லிட்ரேச்சர் மினிஸ்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஒரு டாய் ப்ரெஸ் வச்சு தான் பிரிண்டிங் அவர் முதல்ல பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பித்தார். பட் அவருடைய மினிஸ்ட்ரி, லிட்ரேச்சர் மினிஸ்ட்ரி எவ்வளோ பெருசாச்சுன்னு நமக்கு தெரியும். டிஎல் ஆஸ்போனுடைய புக்ஸு ரொம்ப வாசிப்பேன். ஓரல் ராபர்ட்ஸ் புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவ்வளோ ஒரு டெப்த் இருக்காது. அவர் புக்ஸு, ஏஎல்என் புக்ஸு, டபிள்யூபி கிராண்ட்டு, அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக சொல்ல முடியாது. நல்லாயிருக்கும், கொஞ்சம் அப்படி ஃப்ளவரி வேர்ட்ஸ்லாம் இருக்கும். பட் டிஎல் ஆஸ்போன் வந்து முக்கியமான காரியம் என்னென்னா, he was both a healing evangelist and a frontier missionary. அங்கே தான் விஷயமே இருக்கு. He was a very successful mass evangelist. Healing குருசைடெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அப்படி டென்ட்டு போட்டாருன்னா அவ்வளோ ஃபில்லப் ஆகும். இன்னைக்கு இதை முடிச்சுட்டு அடுத்த நாள் ஆப்பிரிக்கா போயிடுவார், காட்டுக்குள்ளே போயிடுவார்.
நான் என்னுடைய புக்ஸை எழுதிட்டு இருக்கும்போது இவங்க கையில் ஒரு புக்கு கொடுத்தேன். சாம் கமலேசன் அண்ணன் கையில் ஒரு புக்கு கொடுத்தேன். அண்ணே, நான் உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன், நீங்கள் ஒன்றுமே கமெண்ட் அடிக்க மாட்டேங்கிறீங்களே என்ன. என்ன தம்பி சொல்லுங்க அப்படின்னா. இல்லை, ஏதாவது கொஞ்சம் அங்கங்கே நாங்கள் தப்பு பண்ணோன்னா நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய தியாலாஜியன் அப்படின்னு கேட்டேன். அவங்க அண்ணன் சொன்னது இன்றைக்கி எனக்கு மறக்க முடியாது. உங்க எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அது ஒரு செய்தி. கலப்பையில் கையை வச்சுக்கிட்டே பேனாவை பிடிச்சிருக்கீங்கன்னாங்க. I think you understand. You are holding your pen in your fingers by keeping your hands on the plough அப்படின்னாங்க. அது என்ன அர்த்தம்னா, you are not a theoretician. நீங்கள் இதை எழுதிக்கிட்டு இருக்கும்போது மிஷன் ஃபீல்டுக்கும் போயிடுறீங்க, மிஷினரி ஒர்க்லையும் கை வச்சுருக்கீங்க, அந்த அறுவடைக்கும் அங்கேயும் போய் கை வச்சிருக்கீங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக நீங்கள் வழி பிசக மாட்டீங்க. ஸோ நான் கண்டுபிடிச்சது mission work, soul winning, evangelism, இதில் தீவிரமாக இருக்கிற எவரும் வழி விலகி போவது கடினம். I hope I have hit the nail. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ரூத். மற்றபடி அவங்க தியரிட்டிஷியனாக இருப்பாங்க, அகடமிஷியன்ஸ் ஆகிடுவாங்க, ஒரு பிரயோஜனம் இருக்காது, என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
டேவிட் பாசன்.
டேவிட் பாசன் வந்து நார்மல் கிறிஸ்டியன் பர்த்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதை வாசித்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டேன், நாங்கள் ரீப்ரிண்ட் பண்ணணுன்ட்டு. அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. அவரை இன்வைட் பண்ணியிருந்தோம் ஒரு ப்ரோக்ராமுக்கு. டேனிஷ்பேட்டில் எங்களுடைய ஸ்டாஃப் மீட்டிங் ஏதோ கூப்பிட்டுருந்தோம். வந்தார். வந்து அவர் ரெண்டு பிரசங்கம் பண்ணால் நான் ஒரு பிரசங்கம் பண்ணேன். அவர் முன்னால் உட்காந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தார், அவரும் உட்காந்து எழுதிட்டு இருந்தார். பிறகு அவர் போயிட்டார். 5 வருஷம் கழித்து மறுபடியும் கூப்பிட்டேன். I will not come. ரொம்ப ஒரு மாதிரி பிரிட்டிஷ் இதில், I will not come, there is no need for me to come, you go ahead Stanleyனார். Upset ஆகிட்டாரா அந்த மனுஷன், நல்லா தானே அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பிறகு கரஸ்பாண்ட் பண்ணலை. இங்கிலாந்து போயிருக்கும்போது அவரை போய் பார்த்தேன். நான் உங்களை பார்க்க வர்றேன்னு, அவர் இல்லை இல்லை நான் உங்களை பார்க்க வர்றேன்னு நான் இருக்கிற இடத்துக்கு வந்தார். Stanley, do you know why I refuse to come the second time? Because you are there in Indiaனாரு. என்ன, what is special அப்படின்னு, த பேலன்ஸ்னு ஒன்று இருக்கு பாருங்க, that not many preachers and Bible teachers have. You have it.
That's right.
அந்த grip உங்களுக்கு கிடைச்சிருச்சு. எந்த பேசேஜ் எடுத்தாலும் உங்கள்கிட்ட அந்த grip இருக்குது. I have read your writings அப்படின்ட்டு இந்த Bible ட்ரெஷர்ஸ்ங்கிற புக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
Unlocking the Bible.
பொக்கிஷங்கள், புதையல்கள்.
பைபிள் புதையல்கள், 832 பக்கம். ஒரு காப்பி அவருக்கு அனுப்பி விட்டுருந்தேன். அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
மார்ஷல் அண்ட் மார்கான் தான் அவருக்கு பப்ளிஷர்ஸு. அவங்கள வச்சு ஏன் புக்கை அவர் இங்கிலாந்தில் ரீப்ரிண்ட் பண்ணார். ஒரு நாளும் பிரிட்டிஷரோ அமெரிக்கனோ நம்ம புக்கை அவங்க பிரிண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க புக்கை தான் நம்ம பிரிண்ட் பண்ணுவோம். அவர் வந்து இதை அங்கே பண்ணார். நேற்று அந்த காப்பி என்னன்னு வச்சுருக்கிறேன். ஸோ I think நம்ம ஃபெய்த்ஃபுல் டு the scriptures இருந்தால் காட் will honour.
so ஆனால் இந்த பேலன்ஸ்ன்னு சொல்கிறீங்கள, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ஒரு பேலன்ஸ்ட் கிறிஸ்டியன்னு ஒரு புக் எழுதியிருக்கீங்களே,
புக்கு எழுதியிருக்கிறேன். இப்போ பேலன்ஸ்னால் நான் பொதுவாக எதை மீன் பண்ணுறேன்னா, love of God at the same time wrath of God.
டீச்சிங்கில்
தேவ கோபாக்கினை,
தேவ அன்பு, தேவ கோபம் ரெண்டும்.
கோபம்,
Old Testament and New Testament, two lips of God through which God speaks.
new test.
Grace and truth.
New Testament is concealed in the Old Testament. Old Testament is revealed in the New Testament. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் மறைந்துள்ளது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் மலர்ந்துள்ளது. ஸோ இந்த ரெண்டும் ஹேண்டில் பண்ணுறது. ப்ராஸ்பரிட்டி அண்ட் அட்வர்சிட்டி, இவர் ரெண்டையும் ஆண்டவர் ஒன்றுக்கொன்று இணையாக வைத்திருக்கிறார்னு பைபிள் இருக்கு. The days of prosperity rejoice. சகலம் சம்பூர்ணம் இருக்கும் நாட்களிலே நீ மகிழ்ந்து களிகூரு. துன்பத்தின் நிலையில போகும் பொழுது சிந்தனை செய் அப்படின்ட்டு ரெண்டும் இருக்கு. So it is not prosperity or poverty or adversity, it is both. It is both. It is not cross or crown, it is cross and crown. இதுதான் பேலன்ஸ். இப்படி நிறைய இருக்கு ஐட்டம்ஸ்.
இப்போ பொதுவாக நம்ம விசுவாசிகள், ஈவன் பாஸ்டர்ஸு, இவாஞ்சலிஸ்ட்டு எல்லாருமே ஒரு காலகட்டங்களில் வரும்போது இந்த விசுவாசத்தில் குறைஞ்சி போய் சில பேங்க் லோனு, அந்த லோன் இந்த லோனு வாங்கி, விசுவாசிகளுடைய பத்திரங்கள்லாம் வாங்கி, லேண்டு வாங்கி, இந்த மாதிரி இதுக்குள்ளேயே என்ன சிரிக்கிறீங்க?
எனக்கெல்லாம் தெரியாது.
ஓ இல்லை,
எக்ஸ்கர்ஷன் போகிறதுக்கே லோன் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ சபை போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் நீ வந்து ப்ராஸ்பெரிட்டி இல்லைன்னா உங்களுக்குள்ள சம்திங் ராங், உனக்கு வந்து வெளிச்சம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு டீச்சிங்குள்ளே போய்கிட்டு இருக்கு. அதில் உங்களை மாதிரி இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்போது அவன் ப்ராஸ்பெரிட்டிக்காரன் வந்து பேசி அவன் உடனே கோல்டு ஆஃபரிங் எடுக்கிறான், அந்த ஆஃபரிங் எடுக்கிறாங்க. அப்போ வந்து அந்த சபை உடனே பார்த்தீங்கன்னா ஃபியூ இயர்ஸில் லேண்ட் வாங்குறாங்க, அதை வாங்குறாங்க. உடனே அவன் வந்து ஆடி காரில் வரான் அந்த பாஸ்டரு.
அதே ஊரில் இருக்கிறான் பாஸ்டர் விசுவாசத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி. அப்போ அவங்க விசுவாசிகள் பார்க்குறாங்க, அப்போ இந்த ஆள் கிடந்து 20 வருஷமாக தோத்துறேன் தோத்துறேன்ட்டு கிடக்கான், இவன் வந்து இப்படி அவன் தான் பாருங்கள் டக்குன்னு ஃப்ளரிஷ் ஆகிட்டான், கூட்டம் வருது, அது வருது, டெலிவரன்ஸ் நடக்குது, அப்படி இப்படின்னு சொல்லும்போது இந்த ஜனங்கள் வந்து அங்கே தான் போகிறாங்க.
அது காரணம் நம்ம வந்து போதுமா பீப்புளுக்கு வந்து டீச்சிங் காணாது.
ஆ அதுதான் கேட்குறேன் உங்ககிட்ட.
ப்ரீச்சிங் இருக்குது, டீச்சிங் இல்லை. டீச்சிங் நல்லா கொடுத்துருந்தா இப்படிலாம் அவ்வளோ ஈஸியாக இது பண்ண மாட்டாங்க. ஃபெய்த்தை பற்றி நம்ம எந்த அளவுக்கு டீச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஹோப்பை பற்றி டீச் பண்ணுறோமா? Faith is for today's blessing, hope is for tomorrow's glorification.
ஆமே.
பைபிள் ரெண்டும் இருக்கே, faith and hope, faith and hope, faith and hope. எங்கே பாரு ஃபெய்த்தை பற்றி தான் பேச்சு, ஹோப்பை பற்றி எங்கே பேச்சு? சகலமும் நாமும் சர்வ சிருஷ்டியும் அந்த நம்பிக்கையோட காத்திருக்கிறோம், பிரசவ வேதனைப்படுகிறோம். இருக்குல்ல இந்த ரெண்டு இதிலே பாருங்களேன், ஃபெய்த்தை பற்றி தான் ஃபெய்த் செமினார் இருக்கு, ஃபெய்த் கான்ஃபரன்ஸ் இருக்கு, ஃபெய்த் எல்லாம் இருக்கு. ஹோப் என்னாச்சு? ஹோப் வந்து நமக்கு நங்கூரமே அது தானே இருக்கு, ஆங்கர் ஆஃப் ஹோப்னு இருக்கு இல்லையா? அப்போ இதான் இம்பேலன்ஸ். எல்லாமே இன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம். இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை,
கிருபையும் சத்தியமும்.
கிருபையும் சத்தியமும் எல்லாம் இருக்கு. ஸோ இது எல்லா பேலன்ஸும் எடுத்துட்டா நம்மளும் நிலையாக நிற்போம். நம்ம சபையாரையும் வந்து அப்படி ஈஸியாக வந்து அவங்க என்னத்தையாவது கேட்டுட்டு உடனே ஓட மாட்டாங்க. பட் அப்படி டீச் பண்ணலன்னா ஓடிடுவாங்க.
அதான் இப்போ சபையாருக்குமே வந்து பண கஷ்டத்தில் இருக்கிறான் வீட்டுக்குள்ளே. அப்போ அவனுக்கு வந்து நம்ம வந்து நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பற்றி பேசுகிறோம், கர்த்தர் நடத்துவார் இப்படின்னு சொல்லி நம்ம டீச் பண்ணுறோம். இப்போ பாஸ்டர்ஸ்னுடைய ஸ்ட்ரகிளை நான் பேசுகிறேன். திடீர்னு அங்கே வந்து ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் பேசி நான் இப்படி இருந்தேன், அது இருந்தேன், இது இருந்தேன், இப்போ கர்த்தர் என்னை ஆசீர்வச்சிருக்காரு, அது வாங்கிட்டேன்னும் போது அப்போ அவங்க கூட தான் கர்த்தர் இருக்காருன்னு நினச்சி இந்த ஜனங்கள்லாம் அங்கே போய் செதறி போகுதுங்க. இது
அது காரணம் அவங்களுக்கு நம்ம ரெகுலராகவே ஒவ்வொரு சண்டேயும் ரெகுலராகவே இந்த பாஸ்டர்ஸ் வந்து டீச்சிங் இந்த பேலன்ஸ் டீச்சிங் கொடுத்துருந்தாங்கன்னா அப்படி போக மாட்டான். கொடுக்கலையே.
பலவிதமான காற்றுகளினால் அடிக்கப்படுகிற உபதேசங்கள்.
ஆமாம்,
ஆனால் இந்த தமிழ் இங்கிலீஷ் ரைட்டிங்கில் இருக்கிற காரியத்தில் இங்கிலீஷ் புக்கும் எழுதுறீங்க, தமிழ் புக்கும்
நான் டைரெக்டாக எழுதுவேன்.
டேரக்டாக எழுதுவீங்க.
ஓ, நான் தமிழில் டைரெக்டாக எழுதுவேன், இங்கிலீஷில் டைரெக்டாக எழுதுவேன். தமிழ்லேருந்து இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன், இங்கிலீஷ்லேருந்து தமிழ் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன்.
உங்கள் புக்கு இங்கிலீஷ் புக்கை நீங்கள் முதல்ல எழுதுவீங்களா, தமிழ் எழுதுவீங்களா?
இங்கிலீஷ்
இங்கிலீஷில் எழுதிட்டு தமிழில் நீங்களே பண்ணுவீங்களா, வேறு யாரும் பண்ணுறாங்களா?
நான் தான் பண்ணுவேன், அது யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன். அவங்க பிறகு அவங்க கொடுத்தா எனக்கு டபுள் வேலை. ஸோ நான் உட்காந்து தெளிவாக எழுதிடுவேன். நான் ஒரு நாள் கொடுக்க மாட்டேன்.
ஒரு முறை உங்கள் புக்கு ஒன்று, Tamil book, English book. English book fire in my bones தலைப்பு.
ஆமாம்,
தமிழில் எலும்பில் அக்கினின்னு இல்லை, நெஞ்சில் நெருப்பு.
நெஞ்சில் நெருப்பு.
அந்த ஈக்குவல் அண்ட் டைனாமிக்ஸ். இப்போ நீங்களே ஆத்தரா இருக்கிறதுனால, நீங்களே தமிழ்லையும் எழுதுறதுனால உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் நீங்கள் ஹிந்தியில் நீங்களே எழுதிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், ஹிந்தி படித்தேன். பிராத்மிக் மத்தியமா ராஷ்டிரபாஷா படிச்சுட்டு ஹிந்தி ஒழிகன்னு சேர்ந்துட்டேன்.
என்ன பண்ணுறது, ஏமாந்துட்டேன்.
ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்குன்னு, ஒரு 4 years back, 5 years back, ஊழியக்காரங்களுக்காக ஒரு மேகசின் அக்னி ஜுவாலைகள்னு ஒரு கேம்புக்காக போடுறதுக்காக மோகன் சி அண்ணனுடைய லீடர்ஷிப்பில் ஒரு மேகசின் ஒன்று வெளியிட்டோம். அப்போ உங்கள் ஆர்டிக்கிள் ஒன்று போடுறதுக்காக நான் ஃபோன் பண்ணேன். இந்த புக்கு ஊழியரும் மக்களும், Preachers and people, அந்த புக்கில் ஒரு ஆர்டிக்கிள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை போடலாமான்னு கேட்டேன்.
ஊழியர் preachers and people,
உடனே உங்கள் ரெஸ்பான்ஸு போடலாம், ஆனால் நிறைய ஆனால் போட்டால் ஆர்டிக்கிளை ஃபுல்லாக போடு, அதை எடிட் பண்ணி போடுறேன்னு இதை விட்டு அதை விட்டு போடாத. பிரிண்ட் பண்ணும்போது அதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒழுங்காக ப்ரூஃப் பார்த்து போடு. அப்போனா நான் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கல, but near perfection I expect if you are putting my name there. And பைபிள்லாம் எவ்வளவு கேர்ஃபுல்லாக பண்ணி எடிட் பண்ணி பிரிண்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. You are very meticulous, you are very detailed, almost perfectionist. But உங்களுடைய எல்லா புக்ஸும் இவ்வளோ எழுதியிருக்கிறீங்க, எல்லாம் நீங்கள் தான் பார்த்தீங்க.
எல்லாத்துக்கும் டிரான்ஸ்லேஷன் நான் தான், ப்ரூஃப் ரீடிங் நான் பார்க்காத என்னுடைய புக்கே கிடையாது.
சரிண்ணா, நீங்கள் இங்கிலீஷ் பைபிள் ஆல்மோஸ்ட் 50 டிரான்ஸ்லேஷன் கிட்ட ஒரு வசனத்தை வாசித்து wordsmith, that's word you use usually, you take கண்டென்ட்டில் from the Bible passages you read. Tamil ஒரு டிரான்ஸ்லேஷன் தானே இருக்குது. அதே தாட் ஃபார் தாட் எப்படி இங்கே எடுத்துகிட்டு வரீங்க? ஏன்னா இங்கே வசனம் வந்து sometimes it means completely different.
அதான் வந்து அதுக்கு தான் அந்த மற்ற தமிழ் டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குல்ல, இப்போ திருவிவிலியம்லாம் இருக்கு இல்லையா?
So use.
O S, நான் என்னுடைய தமிழ் ரைட்டிங்ஸில் வந்து ஐ மிக்ஸ்அப், பட் அதை மிக்ஸ்அப் பண்ணும்போது அது இங்கிலீஷில் இருக்கிற அந்த சென்ஸ் அங்கே வந்திருக்கான்னு பார்ப்பேன். ஏன்னா நான் க்ரீக்கு ஹீப்ரு படிக்கலை, அது வந்திருந்தால் தைரியமாக நான் போடுவேன். அது யாருமே இது வரைக்கும் கொஸ்டின் பண்ண முடியாது. இது வேறு அர்த்தத்தை நீங்கள் இப்படி கொண்டு வந்திருக்கீங்கன்னு கொஸ்டின் பண்ண முடியாது. பிரதர், நீங்கள் ப்ரூஃப் ரீடிங்கை பற்றி சொன்னீங்களே, அது ரொம்ப முக்கியம் பிரதர். ஏன்னு சொன்னால் King James version Bible print பண்ணும்போது கிங் கொடுத்த ஆர்டர், ஒரு ப்ரூஃப் ரீடிங் மிஸ்டேக் இருந்தால் கையை எடுத்துருவேன் அப்படி சொல்லியிருக்காரு. கிங் ஜேம்ஸ் கையை எடுத்துருவேன். So King James version original எடிஷன்லேருந்து ஒரு மிஸ்டேக் கூட கிடையாது. இன்றைக்கி நம்ம பாட்டு புஸ்தகங்களெல்லாம் எடுத்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாத பக்கங்களே கிடையாது. சரியா? ஹிந்து பேப்பர் 20 பக்கம், 26, 28 எல்லாம் அந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் 4ல் இருக்கும். ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிக்க முடியலையே. அது பேர் ஹிந்து, நம்ம கிறிஸ்டியன்.
என்னாச்சு என்னாச்சு? ஆனால் ஒரு தப்பு, ஒரு ப்ராப்ளம் என்கிட்ட, அதே நான் அவங்ககிட்ட அறிக்கை பண்ணிடுறேன். நான் ப்ரூஃப் ரீடிங் ப்ரூஃப் ரீடிங்னு பண்ணி I became a fault finder. பிழை திருத்தம் பிழை திருத்தம் என்று போய் நான் குற்றங்கான் கண்டுபிடிக்கிறவனாக மாறிவிட்டேன். அதனால அதிகம் பாதிக்கப்பட்டது படுகிறது என்னுடைய ஆருயிர் மனைவி. எதை எடுத்தாலும் தப்பு கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு மேரேஜ் இன்விடேஷன் வந்தால் கொடுப்பாங்க,
மிஸ்டேக்.
எனக்கு எடுத்த உடனே அந்த தப்பு தான் வரல. ஏன்னா மேலே ஒரு வசனம் போயிருப்பாங்க, this is the Lord's doing சொல்லி. லார்ட்ஸ் டூயிங் சரி, நீங்கள் அதில் ப்ரூஃப் வாசிக்கிற, that is man's doing. So அது எதை எடுத்தாலும் உடனே அப்படி தான் வரும் எனக்கு அது. ஆனால் தப்பு இல்லை, அது சரி, தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அவர் சகலத்தையும் நேர்த்தியாக செய்தார் தானே இருக்கு, ஏன் செய்யக்கூடாது?
எஸ்.
நம்ம ஹிந்து பேப்பர்காரன் அப்படி செய்யும்போது கிறிஸ்டியன்ஸ் ஏன் நம்ம செய்யக்கூடாது? அவர்களை விட 10 மடங்கு ஞானிகளாக தானே இருந்தாங்க தானியெல்லாம். ஏன் அங்கே போய் தானியேலின் தேவன் எங்கே எங்கே? அவன் லாங்குவேஜ் படித்தான்ல, கல்தேயரோட லாங்குவேஜ். நம்ம எங்கே போனோம்? ஸோ இப்படி வந்து பீப்புளுடைய எக்ஸ்பெக்டேஷனையும் யூத்தினுடைய இதையும் இன்ஸ்பயர் பண்ணி மேலே தூக்கி அவனை கொண்டு போகணும் நம்முடைய செய்திகளில். அது இன்னைக்கு இல்லை, சேலஞ்சே இல்லை.
இங்கிலீஷ் பைபிள் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நிறையா வாங்கிட்டு வந்து அதை சப்சிடைஸ்டு ப்ரைஸில் நம்ம மக்கள் வாங்கணும்னு கொடுத்ததை ஜெயராஜ் அண்ணா ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஸ்டடி பைபிள், ஸ்டடி பைபிள். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டதுனால ஒரு ஸ்டடி பைபிள் உங்கள் மாமனார் தான் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துருக்கிறாரு சொன்னதுனால, இதெல்லாம் அந்த பெயினில் இருந்ததுனால அஃபோர்டபுள் ப்ரைஸில் இங்கே இல்லாதனால இப்படி நீங்கள் வாங்கி இங்கே கொண்டு வந்து கொடுத்தது, புக்ஸு நிறையா இங்கே அவைலபிள் ஆக்குனது, ரீப்ரிண்ட் பண்ணது, இதெல்லாம் நிறையா இருக்குது. ஜஸ்ட் அந்த புக்ஸு, ஸ்டடி புக்ஸ் வாங்கிட்டு வந்து வெளிநாட்டிலேருந்து சப்சிடைஸ்ட் காஸ்ட்.
அது எப்படி ஆரம்பிச்சுன்னா, நாங்கள் ஃபாரினுக்கு போனால் எஸ்பெஷலி கல்ஃபில் இந்த பக்கம் ஒரு காணிக்கை கொடுப்பாங்க, அது ஒரு என்வலப்பு, அது ஊழியத்துக்கு. இன்னொரு என்வலப்பு கொடுப்பாங்க, அதாவது உங்களுக்கு பர்சனல் அப்படின்னு கொடுப்பாங்க. ஊழியத்தில் ஒன்று கொடுப்பாங்க, பர்சனல் ஒன்று கொடுப்பாங்க. காணிக்கை ரெண்டு காணிக்கை. கல்ஃப் போனால் எல்லாருக்குமே தெரியும், அது ரெண்டு கொடுப்பாங்க. சரின்னு வாங்கிக்குவேன். நான் அந்த ஊழியத்துக்குன்னு கொடுத்ததெல்லாம் மொத்தமாக கணக்கு பண்ணி எழுதி இங்கே வந்து இதில் ஆர்கனைசேஷனில் கொடுத்துருவேன், ஜெயராஜ் கொடுத்து. அந்த பணத்தை என்ன பண்ணுவேன், அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து எல்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போல்லாம் ஃபாரினில் புக்ஸ் ஆர்டர் பண்ணோன்னா காசுங்கிறத அனுப்ப முடியாது. ஆர்டர் பண்ணுவேன், அவங்க அந்த பில் அங்கே பே பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்குன்னு கொடுத்த பணத்தை அங்கே விட்டுட்டு வந்து அதில் ஸ்டடி பைபிள்ஸ் வாங்கி ஃபாரின்லேருந்து இங்கே கொண்டு வந்து மிஷினரிஸ் கொடுப்பேன். முதல்ல ஆரம்பித்தது டேக்ஸ் பைபிள். மிஷினரியால் ஒரு டேக்ஸ் பைபிள் வாங்கவே முடியாது அந்த காலத்தில். ஸோ வாங்கி கொடுத்து அந்த மிஷினரிக்கிட்ட 2000 ரூபா இந்த பைபிள் அப்படின்னா மாதம் மாதம் 100 ரூபா நீ கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி மிஷனில் அந்த 100 100 ரூபாயை அவனுடைய சேலரியில் நாங்கள் டெடிட் பண்ணிடுவோம். 20 மாதம் முடிஞ்சோடனே அவன்கிட்ட சொல்லுவோம், அந்த 2000 ரூபாயை உன்னுடைய அக்கௌண்ட்லேயே நாங்கள் டெபாசிட் பண்ணிட்டோம்ப்பா. அப்போ அது எதுக்கு முதல்ல அப்படி பண்ணீங்க? உனக்கு அந்த கஷ்டம் தெரியணும். சரி, இப்படிலாம் சில காரியங்கள் செய்து அது அந்த ப்ரெஷியஸ்னஸ். ஏன்னா நான் அப்படி கஷ்டப்பட்டேன். ஸோ நான் ஆண்டவரை பற்றி வாசிக்கும்போது அவர் தாமே பாடுபட்டதுனாலே பாடுபடுறவர்களுக்கு அவர் உதவி வல்லவராக இருக்கிறார்.
இந்த டைரிக்காக நீங்கள் ரொம்ப ஏங்குவீங்களே, அதையும் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எனக்கு டைரி எனக்கு ரொம்ப வேணும்னு நினச்சேன். வீட்டில் நோட்டு புக்கே வந்து டெக்ஸ்ட் புக்கே வந்து நாங்கள் மூணு தடவை, மூணாவது நாள் தான் எங்களுக்கு வரும். ஒன்று இது பண்ணி அப்புறமா அதை ஒட்டி அப்புறம் மறுபடியும் போட்டு ஒட்டி அட்டை போட்டு அப்படி தான் நான் படித்தேன். நான் புது புக் வாங்கி எப்போவுமே படித்ததில்லை. மூணாவது தான் எனக்கு வரும் எப்போவுமே. டைரிக்கெல்லாம் எங்கே போக? ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன் எனக்கு வந்து ஒரு எல்ஐசி டைரி முதல்ல கொடுத்தாரு. அப்போ நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு ரெகுலராக டைரி கொடுங்க ஆண்டவரே, நான் ஒழுங்காக எழுதுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். அதிலிருந்து கல்ஃபில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு let's diary எனக்கு வாங்கி அனுப்பிச்சாங்க. லெட்ஸ் டைரின்னு சொன்னால் அதுதான் ரொம்ப famous diary used by people like Charles Dickens. அவங்கெல்லாம் அதை தான் யூஸ் பண்ணாங்க, let's diary. So கடைசி வரைக்கும் நான் அந்த let's diary தான் நான் யூஸ் பண்ணேன். அப்போ நான் எப்படி கஷ்டப்படுறேனே ஒரு டைரிக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இப்போ ஒரு கடந்த 10 வருஷமாக ஒரு 1500 2000 டைரிஸ் பிரிண்ட் பண்ணி not for sale அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைரியும் ஒரு தீம், அந்த தீம் அந்த டைரி ஒவ்வொரு நாளும் அதுக்குள்ளே போகும், அந்த கடைசி வரைக்கும் போகும். அதை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷத்தில் உள்ள டைரி ஒரு 30-40 மிச்சம் இருந்துச்சு, கொண்டு வந்திருக்கிறோம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
One thing I just want to say, அண்ணன் ஃபினான்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கும்பொழுது இப்போ நானும் கல்யாணம் போயிருந்த போது ஒரு காரியம் சொன்னாங்க. ஏன் சில காரியங்கள் நம்ம செய்வது ஆப்வியஸாக இருக்கணும்னும் போது, அண்ணன் சிஎம்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே அவரால் வீடு கட்டியிருக்க முடியும். பட் சொன்னது, I didn't want them to think later, நான் அங்கே இன்ஜினியராக இருக்கும் போதே இங்கே வீடை பேரலாக கட்டிட்டேன். So I waited till I resigned. அதுக்கப்புறமா தான் என்னுடைய ஹார்ட் ஆண்டருக்கு முன்னால் உண்மையாக இருக்குதுன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். பட் பெர்செப்ஷன். ஸோ ஒரு ஊழியக்காரனாக இருக்கும்போது we need to be very careful what people see of what we do.
அந்த 1 கொரிந்தியர் 4:2 உண்மையாக இருக்கிறது காணப்பட வேண்டியது உக்ரானக்காரனுக்கு அவசியம். Should be found ஃபேத்ஃபுல்னு இருக்கும்.
We are not owners, we are only stewards, so we should be found faithful.
We should be found faithful. உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம்னு இருக்கும். ஸோ அந்த காரியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க.
அண்ட் இந்த புக்கு வாங்கி கொடுக்கறதுல யான் பெற்ற இன்ப பெருக வையகம், same concept. The joy that he had, Leonard Ravenhill book வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கறது, ஸ்டடி பைபிள் வாங்கி எல்லாரும் கொடுக்கறது. கிரேட் ப்ரீச்சர், கிரேட் டீச்சர். அவருக்காக மாத்திரம் புக்ஸ் ரிசோர்ஸாக வாங்காமல் மற்றவங்களும் எக்யூப் ஆகணும், மற்றவங்களும் உருவாகணும் சொல்கிற அந்த தாட் ப்ராசஸ். அதெல்லாம் நிறைய காரியங்கள் அண்ணன் பேசுறது ஊழியக்காரங்களாக இருக்கிறதுனால சொல்கிறேன். We must develop that thought process to develop others.
இல்லை, பாஸ்டர்ஸ் நீங்கள் இங்கே யாராவது இருந்தீங்க இருக்கிறீங்க நிறைய பேர், உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்டடி பைபிள்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் தயவுசெய்து உங்கள் கான்கிரிகேஷனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இப்போ
இப்போ நிறைய பாஸ்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாதனால அவன் பாவம் அந்த சபை விசுவாசி என்ன நினைக்கிறான்னா, இப்போ பாஸ்டருக்கு டெய்லி மேலேருந்து விழுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். நம்ம ப்ரீச் பண்ணும்போது அப்படி ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துட்றோம். அப்படி கிடையாது. இப்போ சுந்தரம்லாம் வந்து ஒரு நல்லா இது மெடிடேட் பண்ணுறவர் தான். அவர் ரூம் போனேன் பார்த்தா ஸ்பர்ஜன் புக்ஸு அது இது எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சிருக்காரு, எல்லாம் அடிச்சு வச்சிருக்காரு. ஒன்றும் தப்பு கிடையாது, அது சொல்லணும். நான் வந்து அது எல்லாருக்கும் நான் சொல்லி எல்லாருக்கும் நான் எக்யூப் பண்ணேன்.
இந்த காலகட்டத்தில் புக்கு வாசிக்கிறது பரவலாக அந்த அளவுக்கு தாகம் இல்லை. ஆனால் யூடியூப்பில் மெசேஜை கேட்குறது, அந்த ஒரு 20 நிமிஷம் மெசேஜை கேட்டுக்கிட்டு அதை பேசுகிறது தான் இப்போ உள்ள காலத்தில் இளைஞர்கள், இளம் ஊழியர்களுடைய ட்ரெண்டாக இருக்குது. இப்போ அதனால் இந்த டீச்சிங்கில் வந்து கடைசியாக நீங்கள் சொல்ல விரும்புகிறது என்ன? சபைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நிறையா புக்ஸ் வாங்கி கொடுங்க, நீங்களும் புக்கை படிங்க, அதை நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், டீச் பண்ணுங்கள், பேலன்ஸ்டாக டீச் பண்ணுங்கள், ஒரே ஐடியா அப்படி போயிடாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், correct, that is correct. Reading habit குறைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், அது வந்து முழுக்க முழுக்க உண்மை கிடையாது.
ம். ஓகே.
அப்படி வந்து பரவலான பேச்சு இருக்குது. பட் என் ராம் சொல்லி ஹிந்து பேப்பரினுடைய சீஃப் இது பார்த்துப்பீங்க, அவர் ஒரு கான்ஃபரன்ஸில் அந்த கேள்வி கேட்குறாங்க, ரீடிங் ஹேபிட்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ராம்.
அப்போ அவர் ஒழுங்கி சொல்கிறார், கடந்த 4-5 வருஷத்தில் எங்களுடைய ரீடர்ஷிப் வந்து டபுள் ஆயிருக்குங்கிறார். பேப்பர் ஹார்ட் காப்பி ரீடர்ஸ் வந்து டபுள் ஆயிருக்குங்கிறார். ஸோ பவுல் சொன்னது போல், நான் வருமளவும் வாசிக்கிறதில் ஜாக்கிரதையாயிரு. அது any day book is book, reading is reading. இந்த டிஜிட்டல் இதெல்லாம் பார்க்குறது it's okay, it is not a better substitute, it may be useful in some areas, but book is book.